அக்னியே வா, பொங்க வேணுமா? நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்கா. முடியவா வா, பொங்க இப்போ தான் காயுது பொழுதுனே. கிரேசி முடிய கிரு கிரேசி வரி குதிரை எதுக்கு உள்ளே நிற்கிற? வா வெளியே வா. முடியா உங்கே வரும் பொங்க. சரி இங்கே வர்றீ, வாழைப்பழத்தை ஆட்டை போட்டுறாத நீ வாட்டுக்கு. ஆ பாரு பொங்க காய்ச்சறியா? என்ன இங்கிட்டு வாடி, தள்ளி வா, அங்கிட்டு வா, தள்ளி அங்கிட்டு போய் நில்லு, ஓடி நின்றுக்க. ஹலோ அன்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வீரம். காலங்காத்தாலே நம்ம கொட்டத்தில் Pongal வச்சு பொங்கலை எப்பயும் முடிஞ்சு வச்சு இந்த வருஷத்தோட மொதல் பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு தான் நல்லா நம்ம பழைய கொட்டத்தில் எப்பயும் வைப்போம். சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். என்ன தைப்பொங்கல் வந்தாலும் மாட்டு Pongal வந்தாலும் தீபாவளி வந்தாலும் எது வந்தாலும் பசங்க வகுத்து அனுப்பியே ஆகணும். அதான் வேறு வழியே கிடையாது. ஏன்னா பசங்களுக்கு தேவை ஏற வரும். இன்னும் புளிய மரம் கால் நேற்று நல்லா இருந்துச்சு, இன்னும் கால் நோண்டுதுங்க. இன்னும் அந்த காண பய உள்ள மருந்து போட்டாலும் இன்னும் ஒன்று ஒன்று கேட்குறதில்ல. மற்ற ஆடுகளுக்கெலாம் எதுவும் அந்த காணை ஏன்னா வர்றதில் சேத்து புண்ணு இல்லை. என்ன அந்த முள் குத்துனா தான் கொஞ்சம் இருக்கும். ஒருவேளை முள்ளாக இருக்குமா என்னாண்டே தெரியல. நம்ம புளிய மரத்து வேற கடைசியில் வர காலங்காத்தால ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போயே நம்ம பொங்கலை வச்சு விட்ருவோம். ஏன்னா தைப்பொங்கலப்போ புது நம்ம கொட்டத்தில் வச்சுக்கிறோன்ட்டு வச்சோம். பசங்க எல்லாத்தையும் வெளியே வச்சு விட்டு கொட்டை கட்டத்தில் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே பசங்க எல்லாம் வெளியே படுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம பொங்க வைக்கிறத பொங்க வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பொங்க இருந்துச்சு. அவ்வளோ ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே இருக்கும். சீக்கிரம் பொங்க பொங்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் கழிச்சு பசங்களாம் எல்லோரும் நல்லா படுத்துட்டு கொஞ்ச நேரம் ஊசி போட்டோம். நம்ம வரி குதிரை தான் பார்த்துக்கிட்டா என்னடா இங்கே வந்து என்னமோ பொங்க காய்ச்சுறாங்க புதுசானு பார்க்குறா. வரி குதிரை முதல் மோந்து மோந்து பார்த்துக்கிட்டா. இன்றைக்கி கிரேசி ஆடு வரட்டுவான்னு நினச்சேன். பட்டு கரடி ஆடு வரட்டுறா. எவ்வளோ தெரிஞ்சு பருவம் வந்துருச்சு. எனக்கு இந்த பச்சை மயமையை கொஞ்சம் கொஞ்சம் வரட்ட ஆரம்பிச்சு கரடி இருந்துச்சு உள்ளதாக இருக்கா. இன்னைக்கு காலையிலேருந்து தான் வரட்டுறாங்க. இது செத்து கூட கரடியை வரட்டி தெரியுது. எல்லாம் வரட்டுறாங்க. நானும் சும்மா வரட்டு இருக்கு. அவை கூட ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ரெண்டு பெரிய கடாவும் இது ஊட போயிட்டு இருக்கு. ஒரு முட்டு முட்டாங்கன்னா போச்சு வேலாம். கூப்பிடு கூப்பிடு, கூப்பிட்டா தான் வருவா. உன் குரலுக்கு தான் கேட்குறா. நான் கூப்பிட்டா வர மாட்டேன்ட்டாங்க. ஆறு மூணு பேர் எங்கிட்ட தனி நின்ட்டீங்க. இல்லை கோச்சன் தம்பி நீ மாடா வாடா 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 வரும். உங்கள் அம்மா பரவாயில்ல மோனிக்கா. நேற்று போன வாய்க்காடு பக்கம் வேணாம்டா சாமிட்டு இங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த ஏரியா பக்கம் போகணும், அங்கே ஒன்றும் இல்லைங்க. அந்த வேப்பங்குலையை தின்ட்டாங்க. அதோட சரி, அந்த மற்றபடி ஒன்றும் இல்லை. அம்மாக்குள்ளே இந்த பக்கம் முழுக்கில் விட்டுருக்கேன். ஆஹா, நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இன்னைக்கு காலை தாங்க பாய்ச்சிருக்காங்க தண்ணி. வந்து நேற்றுல இல்லைங்க. நான் உரங்குறம் போடலை, அதிலே கண்டு விடலாம். ஆடு பசங்க பசங்க தண்ணி கிண்ணி குடிக்க விடாமல் மட்டும் பார்த்துக்கிறேனுங்க. தண்ணி இந்த பக்கம் எதுவும் வரல, வர மாட்டாங்க. ஏய் இங்கிட்ட இருக்கிறா வரீங்க? ஆ அங்கே ஏறி போய் மேயாமா இங்கே எங்கே வரீங்க? இற கிடக்கு எல்லாம் நான் தண்ணி நல்லா தண்ணியாக தாங்க இருக்குது. பேசாமல் மதிய தண்ணிலாம் இங்கே குடிக்க விட்டுலாம் போல. எனக்கு தெரிஞ்சு உரம் போடாமல் தான் எனக்கு இருக்குது. எல்லாமே அப்படித்தான் தெரியுது. தண்ணியை மோந்து பார்த்தேன், உரம் எதுவும் போடுறதில்லை. என்ன கேட்டால் தண்ணி விடலாங்க. அந்த கிடங்குல போய் விடுறது விட்டால் கழியிறாங்க. அதுக்கு பேசாமல் இங்கே விட்டுலாம். பார்ப்போம். கிழக்க போக விட்டு திருப்பி ஒரு பக்கம் மேற்க கொண்டு வந்தோம்னா தண்ணியை குடிப்பாங்க. இந்த இருக்கா தண்ணி பரவாயில்லைங்க, நல்லா வாய் கட்டுற தண்ணி தான் கிடக்கு. இது நம்ம மிதித்து உழப்பாமல் இருந்தால் நல்லது. தண்ணி குடிக்கிட்டு வாசிங்க. யார் யாரா எங்கிட்டா இருக்கீங்க ஒன்றும் தெரியலையாடா. இவனு கத்த மாட்டேன்றாங்க, அமைதியாக கம்முன்னு மேய்கிறாங்க.
இவங்க எங்கிட்டு வந்தாங்களா எங்கிட்டு வேறு பக்கம் போயிடுச்சான்னு தெரியல, நானும் சரியாக பார்க்கல. ஒரு குரூப் நல்லா மேயுது. போன வருஷம் மாட்டு பொங்கலுக்கு இதே காலையில் இருக்கும், மதியம் ஒரு மணிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வயக்காடுக்கு இன்னும் மேற்கு அங்கிட்டு மேய்ச்சிக்கிருக்கேன். ஒரு நெல் பக்கத்தில் பூச்சி நம்ம கச்சா முட்டி நரசனையில், அதாவது தைப்பொங்கல் அன்னைக்கு நைட்டு முட்டுது. அடுத்த நான் காலையில் அக்கி வருது வருது வரல. நான் மதியம் ஒரு மணிக்கும் படுத்து பார்க்குது ஒன்றும் வரல. எங்கே நைட்டு ஒன்றரை போல் குட்டி செத்து பிடிச்சி இழுக்கிறோம். கொஞ்சம் சாகலை உயிரோடு வருதுன்னு நினைக்கிறேன். பாதி உசுரோடு இருக்குது. அது வரைக்கும் உசுறு இருந்திருக்குங்க. தொப்பு உள்ளே எதுவுமே ஆக்காமல் அப்படியே உள்ளே கழுத்து கொஞ்சம் இது மாதிரி வளைஞ்சிக்கிச்சு செத்து போச்சு. ரொம்ப சிரமப்பட்டங்க போன வருஷம் மாட்டு பொங்கலுக்குலாம். தாடி ஆத்தா ரொம்ப சிரமம், சாரல் விழுந்துக்கு இருக்குது அப்படின்னு நைட்டு ஆறு மணி போல் கொஞ்சம் கிளைமேட் அப்படியே இதாகவே இருக்குது. ஆனால் என்கிட்ட வெளியே தள்ளிட்டான் போன வருஷம் மாதிரி. அப்பா இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்குங்க. நம்ம இந்த புது கொட்டை மட்டும் போடாமல் இருந்தோம்னு வச்சுக்க, போன வருஷம் இல்லை இந்த இந்த வருஷம் தாங்க மழை மழை கொஞ்சம் நல்லா ஜம்முன்னு படுத்தாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க வருஷம்லாம் பார்த்தீங்களா அடடடா அப்படியே பகல் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இந்த அடமழைக்கு நைட்டு போகணுன்னா கொட்டை ஈரமாக போகும். அப்படியே அங்கே நாங்கள் ஸ்கூல் பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஈரத்தெல்லாம் உணர்த்திட்டு அப்புறம் ஆறு மணி போல் வீட்டுக்கு போய் நிப்பாட்டிட்டு அங்கேயும் பார்த்தா படுக்காது, ஆடு நெருக்கமாக இருக்கும் அதிகமாக, ஒன்றுக்கு ஒன்று படுக்க மாட்டாப்லேயே தெரியும். ரொம்ப சிரமப்படுங்க. குட்டி ஆடுகளை பா குட்டி சின்ன குட்டியில் பாலை பருகிட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி போட்டு வச்சுட்டு மற்ற குட்டிகளாக வெளியே போடுவான். அந்த ஈரத்துக்குள்ளேயே நின்றுக்கிட்டே தூங்குவாங்க. ஆடுகள் அப்படியே மெலிஞ்சு அப்படியே அப்படியே உயிர் பொழைச்சி வந்தது பெரும்பாடுங்க. அந்த இதுக்கு இந்த கொட்டம் போகிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நரக நம்மளும் நானும் அம்மா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டோம். நைட்டு ஃபுல்லாக இந்த ஆடுகளும் தூங்காது. பகல் ஃபுல்லாக அப்புறம் வெளியே நைட்டு மூணு மணி நாலு மணிக்கு மழை ரெண்டு முன்னாடி வெளியே மாற்றி கட்டுவோம். அந்த ஆடு மழைக்கெல்லாம் இதெல்லாம் என்றைக்குடா மாறப்போகுதுன்னு நினச்சேன். எங்கிட்ட பரவாயில்ல, ஒரு இடம் வாங்கி கொஞ்சமாவது ஒரு கொட்டம் போட்டதுனால இப்போதைக்கு ஆடுகள் நிம்மதியாக இருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா நானே எதிர்பார்க்கல, ஆனால் நடந்துச்சு. இந்த ஆடுகள் தான் ரொம்ப படுற கஷ்டம் பார்த்தேன். இப்போ தான் கொஞ்சம் வந்து அந்த கஷ்டம் குறையுது. இந்த இருக்காரு சொல்லி வச்சு முடியல, இப்போ தான் வந்துட்டா பூச்சியே வந்துட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டா போன வருஷம். அப்படியே வளனா என்னடா ரொம்ப கஷ்டப்படுறா அப்படியே குட்டி வவுத்துக்குள்ளே எப்படி பிறண்டிருக்கும் போலங்க போன வருஷம். சரியாக போய் அதுக்கப்புறம் தான் பைபிள் இந்த இப்போ இருக்க இந்த இந்த கோச்சன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் பிறந்த குட்டி போட்டது. பைபிள் என்ன நல்லா பூச்சி கொஞ்சம் கெட்டியக்காரி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். ரெட்டை சொல்லிலாம் போன வருஷம் ஒரு தலையத்தில் ஒரு கடா குட்டி போட்டான். சூப்பர் கலருங்க, நம்ம கொம்பனுக்கு விழுந்தது. இந்த இந்த மாதிரி கலருங்க. இறந்தே போச்சு மழை காலத்தில் போட்டு. அவ்வளோ அந்த மழைக்குள்ளேயே கடந்தா அவ்வளோ வெளியே நைட் நைட்டு அந்த குட்டியும் இதாக இறந்து போச்சு. அந்த குட்டியை நீங்களே பார்த்துருப்பீங்க. சூப்பர் குட்டி, நல்ல செம்பூர் கலரு, கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு குட்டி நல்லா நெடுபடியாக இருந்துச்சு. தலையத்தில் ஃபஸ்ட்டு குட்டி ஒத்த குட்டினா நல்லா அர்த்தமாக போட்டா. அவ அப்போ மேலே தப்பு இல்லை, பாலும் இருந்துச்சு. மழை காலமே என்ன செய்ய, குட்டியெல்லாம் தாங்காமல் இறந்து போச்சு. அதே போல் நம்ம கண்ணு மை போட்ட குட்டியெல்லாம் அந்த ரெண்டு போட்ட குட்டிலாம் அதுவும் இறந்து போச்சு. நல்லா சூப்பராக வந்துச்சு, இறந்தே போச்சு. கண்ணு மையெல்லாம் நல்லா வளர்ப்பா, பால் ஊறுக்க இவளுக்கெல்லாம் அப்படி ஒரு வர்க்கம். நல்ல மேய்ச்சலாத காலத்து கூட பால் நல்லா ஊறும். சரியான போயர் கிராஸ் ஆக அதனால் அந்த வர்க்கம். என்ன செய்ய, நம்ம குட்டியாக ஒரு குட்டி கூட அமையாமலே போச்சு அவளுக்கு. நான் கண்ணு மையா எலி தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடி, தண்ணி தண்ணி சூப்பர் தண்ணி கிடக்குங்க, வாய்க்காடு தண்ணி. தண்ணியை குடிக்கிறியா பேசாமல்? தண்ணி வேணாமா உங்களுக்கு? இன்னும் ரவுண்டு போயிட்டு வரட்டும், இன்னும் ரவுண்டு போய் நான் தண்ணி தாக எடுப்பேன் உங்களுக்கு. நல்லா பூவை கடிங்க. என்கிட்ட கொஞ்சம் ஈரமாக இருக்கலாம், இந்த பக்கம் மட்டும் என்கிட்ட இப்போ நல்லா வாடாமல் இருக்குப்பா. ஆனால் ஒரு பூவை கூட காணும். ரெட்டை சொல்லி உனக்கு முன்னாடி யார் இருக்கா உள்ள?
அப்புறம் கம்முன்னு அமைதியாக நிற்கிறேன். அல்லு வழி எப்படி யார் அது? நண்டே நீ தானே? நான் எந்திரி வா. கிட்டலாம் போகாத நண்டே, நடுத்தரு நண்டே. எங்கிட்ட எதுக்கு வந்திருக்கீங்க? அனலாக இருக்குது, ஹீட்டு தெரியலையா? செம்ம ஹீட்டாக இருக்குது இந்த இடத்துல. பாரு, இருக்க இருக்க உள்ளே போகிறாங்க. இல்லை எப்படி உங்களால் ஹீட்டு தாங்க முடியுது? செம்ம ஹீட்டாக இருக்குங்க இந்த இடத்துல. சரி ஆத்தா எவ்வளோ ஹீட்டாக இருக்குது, கால் வைக்கவே முடியல. உய் வர ஜெசிக்காய், இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அங்கிட்டு போகாத, அது ரொம்ப புதரு. கிட்டு வான்றேன், எங்கே வர? கிட்டு வா. ஏய் அது புதரு வர, எங்கிட்டு விழுந்து போகிறா அவரு. நீ அடங்க மாட்டே எப்படி ஆளு? திரும்ப ரெட்ட சொல்லி நல்லா சரியான துத்திக்க தாடி ஆத்தா உள்ள அடர்த்தியாக இருக்குது. உள்ளே பண்ணி கிண்ணி படந்தாலும் சரி எதுவுமே தெரியாதுங்க. அப்படி ஒரு இடம், சரியான பண்ணிக்கு தான் ஏற்ற இடம். நல்லா நெல்லுக்காடு தண்ணியா நல்லா சரியான புதரம்பா இருக்கா. உள்ளெல்லாம் நம்மளாம் நைட் நேரம் வந்தோம், சோழி முடிச்சு. வாங்க மறுபடியும் திருப்பி அந்த மரத்தை கொண்டு போய் தண்ணிக்கு விட வைப்போங்க. தண்ணி குடிக்க வைக்கணும். நல்லா தண்ணி தாக எடுக்குது வெயிலுக்கு. தண்ணியை பாதி பேர் பார்க்காமட்டாங்க. ஏ கச்சா நீலாம் தண்ணி குடிச்ச இவ்வளோ நல்லா தண்ணி குடிப்பா வெயிலுக்கு. இவ்வளோ உடம்பு தீயா சுடு, கருப்பு தோல் வேறு. வாங்க நெத்து இருக்குது அப்படி சொன்னா தான் வருவாங்க. ஓடியா வா ஸ்கைபாலை, நெத்து நிறையா இருக்கு வா. ஓடியா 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 வாடா கண்டுமை மகனே, இங்கிட்டா இருக்கா சவுண்டு முடிக்க வா. ஓடியா நண்டே, தண்ணி குடிக்கல அப்பா, இப்போ தண்ணி குடி ஓடியா பா பா வாங்க. தண்ணி இந்த இருக்கு ஒரு அம்னியத்தா எவ்வளோ தண்ணிங்க நல்லா கிடக்கு. தண்ணியை குடிச்சிங்கன்னா அப்புறம் போய் அலைய தேவையில்லை. நல்லா ஒரு மூணு மணி நேரம் நல்லா மேய்விங்க. நடங்க போங்க. உங்களை வெளியேற்றப்பட்ட பாடு பெரும்பாடு ஒன்று சேர்க்கறது வெளியேற்றி போய் தண்ணியை குடியா நீங்களாம். பெரிய ஆம்பளை பெரிய ஆம்பளை ஓடுறா தண்ணியை குடியா. சும்மா போய் அந்த கலங்கன தண்ணியை குடிக்கிறோட இன்றைக்காவது ஒரு நல்ல தண்ணியை குடிங்க. ஆ இப்போ ரெட்டை சொல்லி பார்த்துட்டா போங்கடா. ஒருத்தனா போனால் புளிய மரம் நீ மட்டும் தண்ணி நட்டுக்க சாமி. கால் தண்ணி பட்டுச்சுன்னா போச்சு. என்ன கேட்டால் நீ ஏன் நண்டு அங்கிட்டே. ஒரு குரூப்பு தண்ணியை குடிச்சாங்க, ஒரு குரூப் மொத்தம் தண்ணி குடிக்கல. ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. தனா தண்ணி நல்லா தண்ணிக்க, சூப்பராக தண்ணிக்க. நான் கூட ஊரியா இல்லாமல் இருக்குது, குடிக்கப்படலாம்னு நினச்சேன். இவங்க திருந்த மாட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு மணிக்கு அங்கிட்டு தான் போக போகிறாங்க. பழுனே தண்ணி குடிச்சா இன்றைக்கி உங்ககிட்ட பரவாயில்ல, தண்ணி கரெக்டாக பார்த்து குடிச்சிட்டா. இவெல்லாம் தண்ணி குடிச்சான்னா அவார்டு நிம்மதியாக மேய மேலே தண்ணிக்கு ஓட மாட்டா. இந்த இதான் பையன் தண்ணி குடிக்காமல் தெரியுது. எப்படி இருந்துச்சு இது? நல்லா அப்படியே பூக்கோலை எல்லாம் அவ்வளோதாங்க பட்டு போய் இன்னும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள மாறா போகுதுங்க. நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு போன மாதம்லாம். பாருங்க உங்களுக்கு தெரியுதா காஞ்சி போச்சு. என்ன வெண்காயின் நம்ம ஏரியாக்கா நிறையா நம்ம ஏரியாவில் மக்காச்சோளம் ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பொங்க முடிஞ்சோடனே நம்மளும் ஒடிக்க ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் லேட்டாக ஆக்கணும்னா, ஏன்னா விலை வர குறையுதுன்றாங்க, இருக்க குறைஞ்சி வருது. இதுக்கு இப்படி ஜூலி அம்மா ஓட்டம் முடிச்சு விட்ற உள்ளே இருந்து வந்தா எதை பார்த்து வந்தான் தெரியல, பயந்துட்டு உள்ளேருந்து வெளியே ஓடியான்ட்டா. உள்ளே ஒரு வேளை அந்த செந்தட்டிக்காக கடி தாங்க முடியல வந்துட்டாளா? முன்னேத்தா தண்ணி குடிச்சியா? பரவாயில்ல, எங்கிட்ட தண்ணி குடிச்சிருக்கா. தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாக்கு பிடிச்சிருவீங்க நாலு மணி வரைக்கும். கண்டிப்பாக நம்மளும் சீக்கிரம் மக்காச்சோளத்தை குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் சொன்னோன்னா உங்களுக்கு கடைசியாக எவ்வளோ விளாண்டு இப்போ ஆயிரத்தி எண்ணூறு கிலோ போயிடுச்சுன்றாங்க. இப்படியே போனால் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட போயிருமே. பாருங்க, நூறு கிலோ வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாங்க. சரி, ஆனால் இங்கே ஆட்டோட விலை கறி அது ரேட்டு ஏறி இருக்குது. இது ஒரு ஒரு சீசனுக்கு நல்லா மக்காச்சோளம் விளைஞ்சா எல்லா பக்கம் விளைஞ்சா ரேட்டு கம்மி. விலை இல்லாட்டி எக்கு துப்புல மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நாலாயிரம் வரைக்கும் போட்டிருக்கோம் ஒரு நூறு கிலோ. இந்த வட்டம் நமக்கு எடுத்து வச்சுக்கிறணும். இந்த இருக்கல கரடி இப்போ தான் இன்றைக்கி ஆடு வரட்டிருக்கா. நேற்று மேய்ஞ்ச அந்த பச்சைக்கு வேப்பங்கோழிக்கு பயிரில் அந்த பச்சைக்கு எதுக்கும் ஆடு வெட்ட ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக பரவாயில்ல, தை மாதம் ஸ்டார்டிங்கில் விரட்டுது. இந்த தையில் வ வரட்டுச்சுன்னா கரெக்டாக எப்போ சித்திரை வைகாசிக்கு குட்டி போட்டு நினைக்கிறேன். வைகாசி வந்துடும் கடைசியில். பாப்பா எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக அந்த டேட்டு நல்லா சரியான டைம். அந்த டயத்தை தாங்க எனக்கு தெரிஞ்சு மழை எப்படி வைகாசியில் வெயில் கொளுத்தி இருக்கும். கொளுத்திட்டு அப்போ கொஞ்சம் ஆணி அடிக்கலாம், மழை வர சீசன், ஆடிப்பட்டம் நெருக்கி போகிற டைம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடியே விரட்டிருக்கணும். நம்ம ஆறுகளி கார்த்திகை கடைசி விட்டுருந்தோன்னா செம்மையாக இருந்திருக்கும். கரெக்டாக ஒரு பத்துனா நல்லா பத்து பாஞ்சுனா பாலை குடித்தா பாலை குடித்தோடனே இப்போ கொஞ்சம் மினுமினு தட்டுச்சுட்டா கொஞ்சம் இதாகிட்டா. இப்போ கரெக்டாக ஆடு வெட்டுறது கரடி சரியாக போகும். பால் கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் சரியாக போகுங்க. எங்கிட்ட எங்கிட்ட பக்கத்தில் இருந்தாங்க இருக்கிற நெல்லுக்கு மருந்து அடிக்கிறாங்க. இது நம்ம ஏரியா வயக்காடுலேருந்து இது நம்ம வ நம்ம இது வயக்காடு சொல்ல மாட்டாங்க. இது வந்து மேட்டுக்காடு மாதிரி, இது ஒரு மணல் காடு. இந்த ஏரியா பக்கம் மணல் காடே நெல் போடுவாங்க. நல்லா தண்ணி இருந்துச்சுன்னா கிணறுல சூப்பராக இருக்கும். ஆனால் அவ்வளோ தூரம் நமக்கு வாடை அடிக்காது. வாடை அடித்தாலே குட்டிகளுக்கு வாப்புன்னு வருதுங்க. இன்றைக்கி என்னமோ வெயில் இந்த போடு போடுதுங்க, சரியான அடி அடிக்குதுங்க. நேற்றை விட இன்றைக்கி வச்சு அடிக்குது. எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு ஆடு தண்ணி குடிக்கும். நெத்திப்பட்டே அப்படியே இதுக்கப்புறம் டேக் டைவர்சன் திரும்பிடுங்க. இன்னும் இதுக்கு இங்கிட்டு போக விட வேணாங்க, அப்படியே திருப்பிட வேண்டாம். போய் மரத்துக்குள்ளே போய் வந்து எனக்கு முன்னாடியே மரத்தில் சீட்டை பிடிச்சி நின்ட்டாங்க நிழலுக்கு. இதுக்கு மேலே தாங்க முடியாதுன்ட்டு நெட்டியாக நிற்கிறாங்க இவர். எனக்கு நல்ல வெயிலுங்க அன்றைக்கி. ரெஸ்ட் எடுக்கவும் அனைத்து வீரர்களும். படுங்க மகளே, என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? நீ கண்ணுமை மகெல்லாம் படுங்கடா வர. சரியான பிளேஸ், நல்லா குளு குளுன்னு இருக்குது. எப்படி இருக்குது? என்னத்தரா ஆகுறீங்க? அந்த ஒத்த ஒத்த இலையை காஞ்ச இலையை தேடி பிடிச்சி மோப்பம் முடிச்சு நீயும் கௌரத்தனை பாரு, அப்படியே மோதிரத்தை போட்ட மாதிரி ஆகுது. என்னடா கண்ணுமை மகனே விடாமல் இன்ட்ரெஸ்டாக ஆகுறியாடா? தேடுற தேடுறா. ஏ பண்ண மரம், ஓ மகன் வந்து சீட்டை பிடிச்சிட்டான், நீ எங்கன்னு தேடாத. அந்த கேமரா உள்ள மகனை காணாமல் இன்னும் தேடுறாப்பா, ரொம்ப பாசம். வா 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 வாங்க. எதுக்கு திருப்பி அங்கிட்டு போகிறீங்க? வந்த வழியில் வந்து ஒரு குரூப் நின்றுறேன். வந்து நின்றுறேன் நண்டே. என்ன நண்டே, நான் வேணா தண்ணி வேணுமா? தண்ணி கொடுக்கும்போது வர மாட்டேன்ட்டேன், நெத்து இல்லை நண்டே. வாங்க வந்துட்டு திருப்பி எதுக்கு அதை திருப்பி அங்கிட்டு போகிறீங்க? வெயில் தாங்க முடியல. என்னடா தண்ணி தாக எடுக்குதா? ஓடியா ஓடியா அங்கிட்டு வாடா அங்கிட்டு வாடா. வந்து ஒன்று சேருங்கடா. படு கண்ணு மைய, உனக்கு கால் வலிக்கலையா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். படுக்க மாட்டேன்றீங்களே, இப்போ தான் மற்ற ஆடுக ஒன்றை பார்த்து ஒன்றை பார்த்து படுக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். என்ன நண்பா ஆச்சுன்னு கிடைக்கல, ஷிஃப்ட் மாறிடுச்சு. அண்ணன் லீவுனால அண்ணன் அதுக்கப்புறம் மதியம் அப்புறம் அங்கிட்ட பற்றி அந்த வடக்க தண்ணி இருக்குல்ல அங்கே கொண்டு போக சொல்லியிருக்குங்க. அங்கே தான் எனக்கு தெரிஞ்ச தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஆடை அப்படியே பற்றி விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் படுத்து கிடக்காங்க. அப்படியே பற்றி போ, அங்கேருந்து சரியாக போகும். மணி மூணு மணி ஆச்சா, கொஞ்ச நேரம் நல்லா தூங்க விட்டுருக்கேன். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காங்க லைக் தட்டுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை நான் சந்திக்கும். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். வாங்க போவோம். ஷிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்குது, நம்மளும் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுப்போம் நண்பர்களே.